இதுவரையிலும் என் ஆண்டவர் உங்களோடு கடந்து வந்தார். அவர் சொல்லுகிறார், என் மகளே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் மோசேயோடு இருந்ததைப் போல நான் உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சில சூழ்நிலைகளை நீ பார்க்கும் பொழுது எல்லாம் கைவிட்டு போனதைப் போல தெரியலாம், எல்லாம் உன்னை உதறி தள்ளுவதைப் போல தெரியலாம். ஆனால் என் ஆண்டவருடைய கரமோ, வேதம் சொல்லுகிறது, என் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். தாவீதோடு கூட அன்றைக்கு உறுதியா இருந்த கரம், என் கரம் அவனோடு கூட உறுதியா இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அறியாமல் இருந்தாலும் என் ஆண்டவருடைய கரம் உங்களை பிடித்திருக்கிறது, பற்றி பிடித்திருக்கிறது, இறுக பிடித்திருக்கிறது. எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர் உன்னை விடவே மாட்டார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர். ஹல்லேலூயா. அவர் இந்த உலகத்தில் உயிர்த்தெழுந்த பின்பதாக அவர் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார். என் மகளே, என் மகனே, யார் உன்னை கைவிடலாம்? அவர் சொல்லிட்டாரு, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். ஹல்லேலூயா. ஆனா நீங்க தான் சில நேரம் அவரை விட்டுறீங்க. நீங்களே அவரை விட்டுட்டு அவர் என்ன மறந்துட்டாரு, கைவிட்டுட்டாரு அப்படி சொல்லி சொல்றீங்க. இல்ல இல்ல, என் ஆண்டவர் ஒரு மனிதனுடைய கரத்தை பிடித்தால் பிடித்ததுதான். நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில் அவர் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவது இல்லை. அவர் என்னை பசுமையான புல்வெளிகளிலே என்னை நடத்துகிறவர், அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கூட்டிச் சேர்க்கிறவர். பாருங்க, ஒரு மேய்ப்பன் ஆடுகளுக்கு நேரத்துக்கு நேரம் என்ன தேவை என்பது ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும். அதே போல உங்களுக்கு எல்லாம் என்ன தேவைகள் என்பதும் நம் மேய்ப்பராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அவரே நம்மை நித்தமும் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தாயை போல நம்மை தேற்றுகிற தேவன், ஒரு தந்தையை போல நம்மை அணைத்துக் கொள்ளுகிற தேவன், உன்னை உள்ளம் கைகளிலே வரைந்து கொள்ளுகிற தேவன் அவர் உங்க கூட இருக்கிறார். அவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் எதற்கும் பயப்படேன்னு சொல்லுங்க. எந்த மனுஷனை என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒருவேளை சொல்லலாம், ஐயா இந்த உலகத்துல எல்லாரும் என்னை வெறுத்து தள்ளுறாங்க, யாருமே என்னை புரிந்து கொள்ளவே இல்லையா. நீங்க அப்படி சொல்றீங்களா? என் ஆண்டவர் உங்க சூழ்நிலைகள், உங்க பிரச்சனைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஐயா, உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா, உன் கணவன், உன் மனைவி உங்களை புரிந்து கொள்ளாம இருக்கலாம். என் ஆண்டவர் எல்லா மனிதர்களையும் புரிந்து கொள்ளுகிற ஒரு தேவன், எல்லா மனிதர்களையும் புரிந்து கொள்ளுகிற ஒரு தேவன். அந்த நல்ல தேவனுடைய சமூகத்துல நம்ம வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. சொல்லுங்க பார்க்கலாம். மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே. உள்ளம் கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே. உள்ளம் கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுவோமா? நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம் உன் கிருபை எனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றீர். பலவீன